Hi friends, Sahana Farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஆட்டுக்கு பரண் அமைக்கும்போது அதற்கு என்ன மரம் கொண்டு அமைக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பாங்க. அதற்காக வந்து பார்த்திங்கன்னா பனை மர ரீப்பரு, தென்னை மர ரீப்பரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூக்காலிப்டிஸ்ங்கிற தைல மர ரீப்பரு, ஒரு சிலர் கூட இந்த பாக்கு மர தப்பன்னு சொல்லி பாக்கு மரத்தில் உள்ள ரீப்பரை அடித்து பயன்படுத்தி பார்த்துருப்போம். நம்ம பண்ணையில் நம்ம பரண் அமைச்சு கிட்டத்தட்ட 8 வருஷம் நிறைவு செய்ய போகிறோம். 2017 செப்டம்பரில் நம்ம அந்த பரணை அமைச்சோம். கிட்டத்தட்ட செப்டம்பர் வந்தால் நமக்கு 8 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. இது நம்ம பயன்படுத்தியிருக்கக்கூடிய இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா காட்டு வாகை. நம்ம இதை வந்து ஒரு மரத்தை முழு மரமாக வாங்கி நம்ம அதன் மூலமாக தான் அந்த ரீப்பர் ரெடி பண்ணோம். அந்த ரீப்பரோட சைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2க்கு 1, 2 இன்ச்சு, 2 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு சைஸில் உள்ள ரீப்பரு. இது கீழே வந்து ரன்னர் கட்டை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4க்கு 2ங்கிற சைஸில் போட்டிருக்கோம். அது கீழே வந்து தற்சமயம் இரும்பில் ஸ்கொயர் பைப் மாதிரி போட்டிருக்கோம். அதற்கு மேலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த ரீப்பர் வந்து 2க்கு 1ங்கிற சைஸில் 3/4 இன்ச்சு கேப்பில் நம்ம வந்து ரீப்பர் அடிச்சிருக்கோம். இது வந்து புதுசாக அடிச்சிருக்கக்கூடிய செட்டில் வந்து 3/4 இன்ச்சு கேப்பு. இதற்கு அந்த புறம் உள்ள செட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு கேப்பில் போட்டிருக்கோம். ஏன்னா சில பிறந்த குட்டிங்க சில குட்டிங்க வந்து காலை உள்ளே விட்டுறக்கூடாது கண்டி. நம்ம இது வரைக்கும் இதுக்கு எந்த மெயின்டெனன்ஸுமே கிடையாது. நம்ம இதற்கு பெயிண்ட் அடித்ததோ இல்லை வேறு மட்டி இந்த மாதிரி எதுவுமே நம்ம அடித்ததில்லை. முழுக்க முழுக்க லைஃப் கொடுக்கு.